மாட்டுக்கறியை சாப்பிடுன்னு ஒன்ன சொல்றது தப்பு, அதே மாதிரி சாப்பிடாதன்னு என்ன நீ சொல்றதும் தப்பு. வெறும் சக்கையா இருக்கிற கறியை நான் சாப்பிட்றேன், அதுல இருக்கிற ஜூஸ் அவ்வளவும் உனக்கு வந்துடுது. உயிரோட இருக்கிற மாட்டை வெட்டி விற்பனை பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புற. தலைமுறை தலைமுறையாக படித்த சமூகத்தினர், படிக்கிற வாய்ப்பை பெற்ற சமூகத்தினர் மிக சிறுபான்மையாக இருக்கிறார்கள். தலைமுறை தலைமுறையாக படிக்க வாய்ப்பற்ற நிலையில் இருக்கிற சமூக பிரிவினர் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். தலைமுறை தலைமுறையாக படிக்க வாய்ப்பற்ற சமூக பிரிவினர் தலைமுறை தலைமுறையாக படித்த சமூக பிரிவினரோடு மோத முடியுமா? மோத முடியாது. காம்படீட் செய்ய முடியுமா? போட்டி போட முடியுமா? முடியாது. ஆகவேதான் காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக படிப்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சமூக பிரிவினருக்கு ரிசர்வ்டு சில இடங்களை தனித்து ஒதுக்கி வைக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் இந்த இடம், இந்த இருக்கையில வேற யாரும் உட்காரக்கூடாது. பேருந்துல ஏறினா பெண்களுக்கென்று இடம், இது பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கிற இடம், இதுல யாரும் ஆண்கள் உட்காரக்கூடாது. எல்லாரும் டிக்கெட் ஒரே மாதிரி தான் எடுத்துட்டு வராங்க. ஏன் அவங்களுக்கு reserved for women, reserved for differently abled எதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றால், அவர்கள் பிறரோடு போட்டி போடக்கூடிய வலிமையற்றவர்கள். ஆகவே அவர்களுக்கென்று இதை ஒதுக்கி வைக்கிறோம். அந்த ஒதுக்கி வைக்கிற அந்த போக்குக்கு பேர் தான் சோசியல் ஜஸ்டிஸ். அதுதான் சமூக நீதி. சமூக நீதியை பேசுகிற ஒரு படமாகத்தான் தோழர் சேகுவேரா படம் அமைந்திருக்கிறது. சமூக நீதியை பேசுகிற படம். ஒரு காலத்துல புராணங்களை படமாக்கினார்கள். மகாபாரதத்திலிருந்து ஒரு பகுதி எடுத்து படமாக்குவாங்க, ராமாயணத்திலிருந்து ஒரு பகுதி எடுத்து படமாக்குவாங்க. குடும்ப கதைகள் அப்படிங்கிற பேர்ல நிறைய கதைகள் வரும். குற்றம் பின்னணி கொண்ட கதைகள் கதைகளாக வரும். இதுதான் ஒரு காலத்தில் இருந்துச்சு. இந்த மாதிரியான முற்போக்கு அரசியலை பேசுகிற கதைகள் திராவிட இயக்கங்களின் வருகைக்கு பிறகுதான் தமிழ் சூழல்ல உருவானது. இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து சிந்திக்க முடியுது, படத்தை இப்படி எடுக்க முடியும், இப்படி வசனங்களை வைக்க முடியும். நீ மாட்டு உயிரோடு இருக்கிற மாட்டை வெட்டி விற்பனை பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புற, அதுல பால், மாட்டு உடல்ல இருந்து உற்பத்தி ஆகிற பால் சாப்பிட்ற, பாலை உரை ஊற்றி வைத்து தயிராக சாப்பிட்ற, தயிரை கடைஞ்சி மோரா சாப்பிட்ற, அதிலிருந்து வெளி தனியை பிரித்தெடுக்கிற வெண்ணெயை சாப்பிட்ற, வெண்ணெயை உருக்கி நெய்யா சாப்பிட்ற, எல்லாமே மாட்டோடு சம்பந்தப்பட்டதுதான். வெறும் சக்கையா இருக்கிற கறியை நான் சாப்பிட்றேன், அதுல இருக்கிற ஜூஸ் அவ்வளவும் உனக்கு வந்துடுது. நீ உயர்ந்த சாதி, நான் தாழ்ந்த சாதி.
மாட்டுக்கறியை சாப்பிடுன்னு ஒன்ன சொல்றது தப்பு, அதே மாதிரி சாப்பிடாதுன்னு என்ன நீ சொல்றதும் தப்பு. இதையெல்லாம் திரைத்துறையிலே பேச முடியும் என்கிற சுதந்திரம் திராவிட இயக்கங்கள் திரையுலகில் பயணித்த பிறகுதான் உருவானது.